தமிழ் திரையிசை உலகில் கவிதை பேச வைத்த ஒரு மகத்தான கவிஞன். பாடல்களின் மக்களின் வாழ்க்கையை, மக்களின் வலியை, மக்களின் கனவுகளை ஒலிக்கச் செய்தவர். அவர்தான் கவியரசு AMaruthakasi. இன்று அவரின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் வாழ்க்கையையும் தமிழ் சினிமாவிற்கு அவர் செய்த சேவையையும் நினைவு கூறும் சிறப்பு பதிவு இது. கவியரசு AMaruthakasi அவர்கள் 1920ஆம் ஆண்டு பிப்ரவரி 13ஆம் தேதி தமிழ்நாட்டில் உள்ள அரியலூர் மாவட்டம் மேல்குடிக்காடு கிராமத்தில் பிறந்தார். ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்த அவர் இளம் வயதிலேயே மண்ணின் மனத்தையும் உழைக்கும் மக்களின் வாழ்க்கையையும் நேரடியாக அனுபவித்தவர். அந்த அனுபவங்களே பின்னாளில் அவரின் பாடல்களின் உயிராக மாறின. சிறுவயதிலிருந்தே தமிழ் மொழி மீது அளவற்ற காதல் கொண்டவர் AMaruthakasi. சங்க இலக்கியம், தமிழ் இலக்கியம், நாட்டுப்புற பாடல்கள், பன்மொழி என அனைத்தையும் ஆழமாக கற்றுத் தேர்ந்தார். அவர் எழுதிய கவிதைகள் எளிமையானவை, ஆனால் அதன் அர்த்தம் மிக ஆழமானவை. கவிதை என்பது புத்தகத்தில் மட்டும் இல்லை, மக்கள் வாழும் வாழ்க்கையில்தான் இருக்கிறது என்பதே அவரின் எழுத்து சிந்தனை. 1950களில் தமிழ் சினிமாவில் பாடலாசிரியராக அவர் காலடி எடுத்து வைத்தார். அவர் எழுதிய பாடல்கள் வெறும் காதல் பாடல்கள் மட்டும் அல்ல, அது உழைப்பவர்களின் குரல், விவசாயிகளின் வாழ்க்கை, சமூக நீதியின் முழக்கம். குறிப்பாக எம்ஜிஆர் நடித்த பல திரைப்படங்களில் மருதகாசியின் பாடல்கள் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்தன. அதனால்தான் அவரை மக்கள் கவியரசு என்று அன்புடன் அழைத்து வந்தார்கள்.
தமிழ் திரை உலகில் முதல் முறையாக மண்ணின் மொழியை பாடலாக்கிய மாபெரும் கவிஞர்.
மணப்பாற மாடு கட்டு மாயவரம் ஏறு பூட்டு
50 மற்றும் 60களில் முடிசூடா கவிஞராய் திரைவானில் வலம் வந்தவர்.
விவசாயி விவசாயி.
70 ஆண்டுகளுக்கு முன்பு சமத்துவத்தை எதிரொலித்த கவிஞர்.
சமரசம் உலாவும் இடமே.
மக்களின் வாழ்க்கையை வெண்திரையில் பிரதிபலித்த கவிஞர்.
பருத்தி எடுக்கையிலே என்ன பல நாள்
ஆழமான உணர்ச்சிகளை செவிக்கினிய கவியாக்கிய என்றும் மறையா கவிஞர்.
கண்ணை நம்பாதே உன்னை ஏமாற்றும் நீ காணும் தோற்றம்.
எளிய வார்த்தைகளால் எல்லோரையும் கவர்ந்திழுத்த என்றும் மறையா கவிஞர்.
ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என்றும் நம்ம வாழ்விலே.
அழியா காதலுக்கு அமரகாவியம் இயற்றியவர்.
காவியமா நெஞ்சின் ஓவியமா அதன் ஜீவி.
நிகரற்ற தத்துவ பாடல்கள்.
முதல் என்பது தொடக்கம், முடிவென்பது அடக்கம்.
நற்சுவையும் பொருட்சுவையும் மிகுந்த நகைச்சுவை பாடல்கள்.
சிரிப்பு இதன் சிறப்பை சீர்தூக்கி பார்ப்பதே நமது.
தாலாட்டு பாடல்கள்.
நீலவண்ண கண்ணாவாடா, நீ ஒரு முத்தம் தாடா.
15க்கும் மேற்பட்ட விவசாய பாடல் எழுதியிருக்கேன்னு சொல்றீங்களே, அந்த விவசாய பாடல் மேல உங்களுக்கு என்ன அப்படி ஒரு ஈடுபாடு?
ஆ. அதாவதும்மா, நான் ஒரு பரம்பரை விவசாய குடும்பத்தில் பிறந்தவன். ஒரு குக்கிராமம் மேலே குடிக்காடுன்ட்டு கொள்ளிடக்கரை ஓரத்தில்.
மேல குடிக்காடு.
ஆமாம். அது எனக்கு அந்த விவசாயத்தில் அதிக ஈடுபாடு அதனால உண்டு. அந்த ஈடுபாடு தந்த அனுபவ படிப்பு தான்மா எல்லாம்.
மருதகாசியின் பாடல்களின் அழகே தனி. எளிய சொற்கள், ஆனால் வலிமையான கருத்துக்கள். நாட்டுப்புற மனம், சமூக உணர்வு, மனித நேயம் இவையெல்லாம் அவரின் எழுத்தின் அடையாளம். அவர் ஒரு பாடலாசிரியர் மட்டுமல்ல, தமிழ் சமூகத்தின் குரல். இன்று அரியலூர் மண்ணில் பிறந்து தமிழ் சினிமா உலகையே மகிழ வைத்த கவியரசின் பிறந்த நாள். அவர் உடலால் நம்முடன் இல்லாவிட்டாலும் அவரின் பாடல்கள் என்றென்றும் நம்முடன் வாழும். கவியரசு ஏ. மருதகாசி அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த பிறந்தநாள் வாழ்த்துக்கள். உங்கள் கவிதைகள் தமிழ் உள்ளங்களில் என்றென்றும் ஒலித்துக்கொண்டே இருக்கும்.